கண்டிப்பா வந்து ரஜினி ரசிகர்கிட்ட எவன் ஆதரவு கேட்டு வந்தாலும் சரி, செருப்ப சாணியில முக்கி அடிப்பேன். ஊர் ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போவானா, அந்த கதை தான் இருக்குது. 25 வருஷமா நாங்கள் தான் நம்பர் 1. நீ நடிக்க வரும்போது தலைவர் சூப்பர் ஸ்டாரு, இன்னைக்கு சினிமா விட்டு போகும்போது சூப்பர் ஸ்டாரு. விரோதியை கூட மன்னிச்சிருவோம், துரோகியை மன்னிக்கவே மாட்டோம். கண்டிப்பா அடி திருப்பி கொடுக்கப்படும்.
எல்லா தர்காலையும் 30 நாள் திருப்பாவை முடிஞ்சதுன்னா 31 நாள் தர்காவில் போய் லால் சலாம் பாட்டு, லாலீசா லாலீசா அந்த பாட்டு பாடுங்கன்ற.
படம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குண்ணா. சீரியஸாக வந்து ஐஸ்வர்யா மேம் வந்து அவங்க சொன்னது அப்படியே நடந்திருக்கு. ஒரு ரஜினி ஃபேனாக வந்து நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரப்போ பெருமைப்படுன்னு சொன்னாங்க. உண்மையிலே அதே மாதிரி பெருமைப்பட்டிருக்கோம். வெரி குட் மெசேஜ், ஓகேங்களா? இந்த வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் தலைவர் படமே தான், ஓகேங்களா? அவர் கெஸ்ட் ரோல் மாதிரிலாம் தெரில, ஆனால் அவர் கெஸ்ட் ரோல் மாதிரி அவர் அப்பியரன்ஸ் ஆயிருக்காரு. அவரை வச்சு இந்த மெசேஜ் சொன்னதுனால தான் இந்த படத்தை வந்து நல்லா ரீச் ஆகும். அவங்க மேம் சொல்ல வர மெசேஜ் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் சொன்னால் தான் ரீச் ஆகும். வேற யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் ஸ்பெஷல் ரோலாக போட்டு சொல்லியிருந்தாங்கன்னா இது அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காது. உண்மையிலுமே நல்ல மெசேஜ், செம்ம ரீச் இது, ஓகேங்களா? என்னன்னா நீங்கள் வந்து என்ன சாமி வேணாலும் கும்பிடுங்க, உங்களோட கும்பிட்ற முறை வேற வேற இருக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற வழிபாடு வேற வேற டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஆனால் கடவுள் வந்து ஒருத்தர் தாங்க, அது ஒன்று தாங்க. அது எல்லாமே நம்ம ஒன்று தான் சொல்லி எல்லாமே ஒன்றா இருங்க அப்படின்னு சொல்லி செம்ம மெசேஜ் அது. இது வேற மாதிரி சொல்லியிருக்காங்க, ரொம்ப பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த மாதிரி. எமோஷனலாக இருந்தது. ஒரு சில சீன்ஸ்லாம் பார்க்க ரொம்ப எமோஷனலாக இருந்தது. எழுதின டைலாக்ஸ் கூட தலைவருக்கு மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிச்ச எல்லாருக்குமே வந்த டைலாக்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. தலைவரோட மாஸ் சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 சீன் தான் இருக்கும். இன்ட்ரோலுக்கு முன்னாடி, இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஃபைட் சீன் இருக்கும் ஃபேன்ஸுக்காக. அது ஃபேன்ஸுக்காகன்னு கூட சொல்ல முடியாது, கதைக்கு தேவை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த மாஸ் சீனு. அதை விட வந்து இவரோட ஆக்டிங் நம்ம அவ்வளோ ரசிச்சு பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்போ நம்ம இந்த முள்ளும் மலரும் அந்த டைம்ல தான் சொல்லுவாங்க தலைவர் அப்போ தான் நடிச்சிருந்தாரு, இப்போலாம் வந்து அந்த மாதிரி நடிக்கிறது இல்லை, சும்மா வராரு, சண்டை போடுறாரு, ஸ்டைல் காமிக்கிறாரு அப்படின்றாங்கல்ல. இதுல தெரியும் அவரோட ஆக்டர் ரஜினிகாந்த் யாருன்னு ஃபுல்லாக இதுல தெரியும் உங்களுக்கு. அது சும்மா ஜாலியாக இருந்தது. அது ஒரு காமெடி சீன் தான் அது. அது சும்மா அவருக்குள்ளேயே ஒரு இமேஜின் பண்ணிக்கிறது, நம்ம பையன் கூட விளாட்னா எப்படி இருக்குன்னு சொல்லி அவருக்குள்ளேயே இமேஜின் பண்ணி ஒரு ஜஸ்ட் ஒரு காமெடி சீன் மாதிரி தான் நல்லா இருக்கும். அது இந்த படத்தோட கிளைமேக்ஸ் உங்களுக்கு இப்போ பதில் கொடுத்துரும். ஏன்னா அந்த டைலாக்லேயே எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவர் சங்கி கிடையாதுன்ட்டு. அது வந்து அவருக்கு அது இது இந்த இடத்துல பேசக்கூடாது, பட் இருந்தா சொல்றேன், கண்டிப்பா நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? விஜய் வந்து யாரும் பிடிக்காதால அப்படிலாம் சொல்ல மாட்டோம், ஓகேங்களா? அவரும் வந்து அவரோட டான்ஸ்லாம் ரொம்ப ரசிச்சு பாக்குறவன் தான், சரிங்களா? அதனால அவர் வரட்டும், நல்லது பண்ணிட்டோம். உண்மையாலுமே வேற யாரோ புதுசா ஒருத்தர் வந்தது நல்லது தானே. அவர் வரட்டும், தாராளமா வரட்டும். 2 பேர் தான் சொல்லிட்டாங்களே, நான் அவர் அப்படி பார்த்தது இல்லை, அவர் என்ன அப்படி பார்த்தது இல்லைன்னு சொல்லி ஆடியன்ஸ் சொல்லிட்டாங்க. நல்லபடியா வரட்டும், சூப்பரா பண்ணட்டும், நானுமே சப்போர்ட் பண்ணுவேன் அவருக்கு வந்தாருன்னா, ஓகேங்களா? ஸோ அவர் வந்தது இன்னும் இது கிடையாது. இல்லை அது நக்கலுன்னு இல்லை, அது சும்மா ஆடியன்ஸ்குள்ள ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக தான் அதை பண்றது, அவ்வளவுதான்.
அது ஏன் பண்ணோன்னா அது அந்த டைம்ல அது இதுவாக போயிட்டு இருந்தது, பீக்காக போயிட்டு இருந்தது. அவர் அதுதான் சொல்றேன்ல, இப்போ இவரு சொன்னா அவரு சொல்லி முடிக்கிறப்ப என்ன சொன்னாரு, நான் வந்து பொதுவாக தாங்க சொன்னேன், ஜெயிலரில் சொல்கிறேன், நான் பொதுவாக தாங்க சொன்னேன், இது நீங்கள் வந்து காக்கா கழுகு நீங்கள் கம்பேர் பண்ணாலும் பண்ணிடுவீங்க. அதாவது இவரை இவரை காக்கானும் இவரை கழுகுன்னு சொல்லி நீங்களே கம்பேர் பண்ணி பேசிடுவீங்க. நான் அந்த மாதிரிலாம் சொல்கிறேங்க, நான் பொதுவாக மெசேஜ் தான் சொல்கிறேன்னு சொல்லி தான் முடிச்சார். ஆனாலும் விட்டிங்களா, கடைசியில் ஒரு இது நடந்துச்சு. அதே மாதிரி இவரு என்ன சொன்னார், ஏங்க நான் சும்மா இதில் வர காட்டில் வர விலங்குகள் தான் நான் அப்படி சொல்கிறேன், நான் எதையும் மென்ஷன் பண்ணல, இவரு தான் சொல்லி முடிச்சார். மக்கள் வந்து அப்படி தான் பேசிப்பாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஓப்பனாக உடச்சிட்டாங்கல்ல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒற்றுமையாக இருங்க, ஜாலியாக இருங்க, ரெண்டு பேருமே நல்லா பண்ணிட்டோம், ரெண்டு பேருமே சூப்பராக இருக்கட்டும், அவ்வளோதான்.
கூட யாரை கம்பேர் பண்ணணும்னு ஒரு வரலாறு இருக்கு. அப்படி கம்பேர் பண்ணினா எனக்கும் மரியாதை இல்லை, விஜய்க்கும் மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டாரு அவரு. அதனால அவரை விட்டுருங்க.
அரசியல் கட்சியில ரஜினி ஃபேன்ஸ் ஆதரிப்பாங்களா விஜய்?
தலைவர் கை காட்டணும். நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், கட்டளையிடு காட்ட விடுவேன், குரல் கொடு கோட்டையை பிடிப்பேன். தலைவா பிரம்மன் பிரம்மனை படைத்த நாள்ன்றேன். அவர் கை காமிக்கிற இடம் தான் வந்து சூரியனை உதிக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம் இன்னி வரைக்கும். புரியுதுங்களா? சூரியனோட பவரே கம்மியாகுது. தலைவர் கும்தலக்கடி கும்மாவா, என் தலைவன் நான் சும்மாவா, LIC 8 தலைவன் தான் சிலிப்பில்லை வெயிட்டு. மதத்தால் யாரும் பிரியாதீங்க, மக்கள் எல்லாம் ஒத்துமையாக இருங்க. யார் ஒன்றாலும் எந்த துறைகள் மூலியமாகவும் நம்மளை பிரிக்கிறதுக்கு சரி பண்ணுவாங்க. அதால் உருவ வழிபாடு தான் வேறு, பட் கடவுள் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அதிகமாக வந்து ரீச் பண்ண ஒரு தலைவர் மட்டும்தான். அந்த தலைவர் மெசேஜ் இது பண்ணி லால் சலாம் வெற்றியடைய சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கங்கள் தலைவனுக்கு.
இப்போ தலைவர் வந்து தலைவர் சங்கின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நான் நேற்று நைட்ல தூங்கவே இல்லை தலைவா.
தலைவர் சங்கின்னு சொல்றாங்க, அது உங்களோட பார்வையில்?
அதுதான் தலைவா. தலைவா நான் ஏற்கனவே சொல்கிறேன் தலைவா, ஒரு வேலம்மாள் ஸ்கூல்லையும் எஸ்பிஐ ஸ்கூல்லையும் எந்த ஸ்கூல்லையுமே ஒரு கிளாஸில் 45 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அதில் ஃபஸ்ட் ரேங்க் இருக்கும், செகண்ட் ரேங்க் இருக்கும், தேர்ட் ரேங்க் இருக்கும், ஃபோர்த் ரேங்க் இருக்கும். ஃபோர்த் ரேங்க் இருக்கவங்க ஃபஸ்ட் ரேங்கை பார்த்து கோவப்படுறாங்களே, அவங்கள பற்றி விமர்சனம் பண்ணுறாங்களேன்னு அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? நீ முயற்சி செய்கிற, நீ உழைக்கிற, நீ முன்னேறுற. விமர்சனங்களுக்கு பேர் போனவர் தலைவர். விமர்சனங்களே தூள் தூளாக்கும் தலைவன். புரியுதுங்களா? எவ்வளோ பேர் சொன்னாங்க அவர் வெளில வர மாட்டார், பயந்துடுவார், கிந்துடுவார்னு. அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டாரு. நம்ம ரோட்டில் போகும்போது பல கல்லுகள் இருக்கும், கல்லுகள்லாம் தடைக்கெல்லாம் நினச்சி நொறுக்கிட்டு போயிட்டே இருன்றாரு. வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இரு அப்படின்றாரு. அதனால் இதெல்லாம் நாங்கள் பார்க்கவே மாட்டோம்.
ஓகே, இப்போ தமிழ்நாட்டில் நிறைய விஜய் ஃபேன்ஸு இல்லை மற்ற ஃபேன்ஸ்லாம் சொல்கிறாங்க ரஜினி தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே பண்ணல, விஜய் தான் நிறையா பண்ணுறாரு.
யாராவது ஆதாரம் வச்சுருந்தா சொல்லுங்கள் சார். ரஜினி பண்ணலன்னா ரஜினி பின்னாடியே சுற்றி இருந்தாங்களா அவங்க? இப்போ நானே இன்னைக்கு காலையில எங்கே போகிறேன் எங்கே வரேன்றது சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கவங்க என் பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்களா? கிடையாது. இந்த மாதிரி யார் எந்த நேரத்தில் செய்த உதவி வெளில தெரியாமல் மறைமுகமாக மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரே தலைவன் என் தலைவன் மட்டும்தான். விமர்சனங்களோ போஸ்டரோ பேனரோ கிடையாது. இன்னி வரைக்கும் கோடம்பாக்கம் ராகவேந்திர மண்டபத்தில் எப்போ போனாலும் கை கால் இல்லாதவங்க, ஹேண்டிகேப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுறாரு. கல்வி தொகைன்னு வீட்டில் போய் கேட்டால் ப்ராப்பராக ப்ரொசீஜராக எந்த ஒரு தவறும் இல்லாமல் கோரிக்கை கொடுத்தா அதை நிறைவேற்றி தான் இருக்கார். அந்த இயக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் அதை பற்றின அனுபவம் தெரியும்.
ஓகே, நீங்கள் ஒரு
விஜய் அரசியல்வாதத்தை பத்தி எப்படி?
இல்லை, அதை பற்றி நாங்கள் சொல்லுங்கள். தலைவரை பற்றி மட்டும்தான் பேச வந்திருக்கேன். இந்த உடம்புல உசுரே தலைவனை பற்றி பேசதான், மாற்று ஆளுங்களை பற்றி பேசுறதுக்கு நாங்கள் கிடையாது.
இல்லை, இப்போ வந்து இல்லை, எலெக்ஷனுக்கு வராரு, ஒரு தலைவரோட ஃபேன், நீங்கள் ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா, ஆதரிப்பீங்களா?
தலைவர் சொன்னாதான் நான் சொல்லிட்டேன், கட்டளையிடு காற்றை வரும், குரல் கொடு கோட்டையை பிடிப்போம். தலைவர் கட்டளை இடணும், அந்த கட்டளைக்காக வெயிட் பண்ணுறோம்.
ஏன்னா லியோ ஆடியோ லான்ச்சில் காக்காக்கள் சிரிச்சுட்டு ஒரு சுற்று சுற்றுவார்.
அதான் அதுக்கப்புறம் ஒரு வாழ்த்து சொன்னார். அவர் அரசியல் பயணத்தோட வாழ்த்துன்னு ஏர்போர்ட்டில் சொல்லிட்டாரு. வேட்டையன் ஷூட்டிங் வரும்போது சொல்லிட்டாரு. அதனால் அது விஷயம் கிடையாது. தலைவர் கட்டளை இடணும். நாங்களாம் தலைவரோட முரட்டு பக்தர்கள். ஜல்லிக்கட்டு காலையை கூட அடைக்கலாம், எங்களை அடக்கவே முடியாது அவங்களால. இவங்களால இல்லை, ட்ரம்பாலே அடக்க முடியாது, ஜோபிடனாலே அடக்க முடியாது. இந்திய குடியரசு திரௌபதி முர்மு ஒரு டிக்கெட் கேட்டாங்க, அவங்க கூட பார்க்கலான்னு தேவி தேட்டர் போயின்னு இருக்கேன் இப்போ நான். அதுதான் என் வாழ்க்கையோட குறிக்கோள்.
இல்லை, தலைவர் மேலே எப்பவுமே இந்த சாயம் பூசப்படுது, பிஜேபிக்கு சப்போர்ட்டு, பிஜேபி. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வாழ்க்கையில் எந்த துறையில் முன்னேறணும் பற்றியும் ஒரு 1,00,000 பேர் விமர்சனம் பண்ணுவோம். விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. பறக்கிற கொசுக்கு பதில் சொல்லாதீங்க. டாடா ஐஸ் கொளுத்துங்க. கொசு பறக்குதுன்னா டாடா ஐஸ் கொளுத்துங்க, சாம்பிராணி போடுங்க. ஏன் அதுக்கெல்லாம் போய் கண்ணு காது மூக்கு வச்சு பேசிட்டு நம்ம அதை ஒர்த்தாக வந்து ஃபீல் பண்ணாதானே சார். அதை அப்படி தட்டி விட்டு போனோம் சார். ரோட்டில் போகும்போது காக்கா மேலே பெய்யுது, டப்புன்னு தட்டி விட்டு போலியா, அதை உட்காந்து காக்கா கிட்ட சண்டையாக போட்டுன்னு இருக்கான். அந்த மாதிரி பறக்கிற காக்கா பறக்கிற உயிரினங்களுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. நீ வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருங்கன்றார். தலைவரோட சொற்கள் தான், தலைவரோட பழமொழிகள் தான். நாங்கள் மார்கழி மாதம் 30 நாளுங்க, 30 பாட்டு திருப்பாப்போம். 31வது பாட்டு என் தலைவன் லால் சலாம் பாட்டு தான். இதுதான் என்னோட கோரிக்கையே.
ஏதாவது ஒரு பஞ்ச் டைலாக்.
எல்லா தர்காலையும் 30 நாள் திருப்பாவை முடிஞ்சதுன்னா 31 நாள் தர்காவில் போய் லால் சலாம் பாட்டு, லாலீசா லாலீசா அந்த பாட்டு பாடுங்கன்ற. தஞ்சாவூரில் தேரு தில்லு இருந்தால் உலகத்தில் இருக்க அனைத்து தலைவர்களும் என் தலைவன்கிட்ட மோதி பாரு. கலியுக கர்ணா, திரையுலக பிரம்மா. ஏற ஏற இடிக்கும் படி என் தலைவனை எடுத்தா நொடியில காலி நீ. சின்ன பசங்க ஆடுறது டாமா கோலி, தலைவனை எடுத்தா நீ காலி.
படம் செம்ம சூப்பராக இருக்கு. தலைவர் வந்து சும்மா கொஞ்சம் தான் வருவார், படம் ஃபுல்லாக வருவார்னு எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் தலைவர் படம் ஃபுல்லாக இருக்காரு. தலைவரோட மாசு, தலைவரோட கிளாசிக்கு, தலைவரோட அன்பு, தலைவரோட அனரிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு தந்தை எப்படி இருப்பாரோ, ஒரு ஊர் தலைவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தலைவர் இந்த படத்தை நடிச்சிருக்காரு. செம்ம சூப்பராக இருக்குது.
ஓகே, மொய்தீன் பாய், பாஷா பாயிலிருந்து மொய்தீன் பாய் எப்படி இருக்கு?
பாட்சா பாய் வந்து படம் ஃபுல்லாக அப்படியே பயங்கரமா இருப்பாரு. அந்த வந்து பாட்சா பாயோட சேர்ந்து அன்பு, பாசம், ஊர் தலைவன் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கிராமத்து தலைவர் எப்படி இருப்பாரு, மத நலனுக்கு எப்படி இருப்பாரு, ரெண்டு பேருக்கு பொதுவாக எப்படி இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இதுல இருக்காரு. பாட்சால இருக்கிற அந்த மாசு இருக்குது, அதோட மொய்தீன் பாயோட அன்பு இருக்குது படத்துல, செம்ம மாசா இருக்குது.
ஓகே, முஸ்லீம் ஹிந்து இந்த கதையை சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கு?
ஒரு கிராமத்துல நடக்கிற பிரச்சனை தான் கிரிக்கெட்டை வச்சு ஒரு கிராமத்துல வந்து ஒரு சில குள்ளநர்கள் குட்டி விளையாட பண்ணுவாங்களா, அதை பத்தி தான் இருக்குது. அதை வந்து என்ன பண்றாரு தலைவர், எப்படி முறியடிச்சு எப்படி கொண்டு போறாங்க, அதான் படத்துல ஹைலைட்டு.
ஓகே, தலைவருக்கு மாசம் இருக்கா?
தலைவர் வரசியெல்லாம் மாசா இருக்கு. மாசு தலைவர் வரசியெல்லாம் மாசா, அதான் அந்த மாசு இருக்குது, பாசமும் இருக்குது. ஒரு குடும்ப தலைவன் என்ன, ஊர் தலைவன் என்ன, அது என்ன இருக்குமோ படத்துல அது அப்படியே இருக்குது.
ஓகே, இப்போ இன்னொரு கேள்வி, விஜய் வந்து அரசியலுக்கு தலைவரோட ஃபேனா நீங்க சப்போர்ட் பண்ணி
விஜய் அரசியலுக்கு ஒரு வாரம் வந்திருக்காரு, தலைவர் ஃபேனா சப்போர்ட் பண்ணி ஒரு கேள்வி கேட்டீங்க. சூப்பர் கேள்வி, கேட்க வேண்டிய ஆள்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்டீங்க. இந்த படத்துல வந்து ஒரு டைலாக் இருக்குது, யார் சொல்லுவாங்க கரெக்டாக நம்ம இல்லை. ஊர் ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போவானா, அந்த கதை தான் இருக்குது. 25 வருஷமா நாங்கள் தான் நம்பர் 1. நீ நடிக்க வரும்போது தலைவர் சூப்பர் ஸ்டாரு, இன்னைக்கு சினிமா விட்டு போகும்போது சூப்பர் ஸ்டாரு. விரோதியை கூட மன்னிச்சிருவோம், துரோகியை மன்னிக்கவே மாட்டோம். கண்டிப்பா அடி திருப்பி கொடுக்கப்படும். அதான் சொல்லிட்டேனே, கண்டிப்பா கிடையாது. இந்த ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருக்காரு, சாணக்கிய ரங்கராஜ் பாண்டே, ரஜினி ரசிகர்கள் ஆதரவு கொடுப்பார்கள்னு. கண்டிப்பா வந்து ரஜினி ரசிகர்கிட்ட எவன் ஆதரவு கேட்டு வந்தாலும் சரி, செருப்ப சாணியில முக்கி அடிப்பேன். எவனுக்கும் வந்து ஆதரவு கேட்டு ரஜினி ரசிகர் வாயை திறக்காதீங்க, கண்டிப்பா ஆதரவு கிடையாது. அதே தான் ஒரே டைலாக் சொல்லிடு, நீ சினிமாவில ஜெயிக்க முடியாது, அரசியல ஜெயிக்க முடியாது, ஜெயிச்சுக்க வாழ்த்துக்கள். ஆனா நாங்க திருப்பி அடிப்போம். நாங்க வந்து தலைவர் வந்து எங்களுக்கு ராமர், நாங்க வந்து அவரோட சிஷியர். எங்களுக்கு வந்து தலைவர் மட்டும் தான் கண்ணு இருப்பாரு. அவங்க ஒரு ராமர் மன்னிச்சாலும் ஆஞ்சநேயர் நாங்கள் மன்னிக்க மாட்டோம். துரோகி துரோகி தான். தலைவரை வந்து சங்கின்னு சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியாது. சாமி கும்பிட்றதுனால அவர் இதுக்குனால சங்கின்னு சொல்றாங்க. அது வந்து அரசியல் காரணம் தலைவர் வந்து அரசியலை வச்சு ஒதுக்குவதற்காக அது ஒரு சில பிளான் பண்ணி பண்ணாங்க ஒரு சில இயக்கங்கள். அதனால சொல்லியிருக்காங்க. தலைவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர். நாங்கள் அவரை பின்பற்றி தலைவர் எவ்வளோ அவ்வளோ நாங்கள் போயிட்டு இருப்போம். தலைவரை பின்பற்றி வாழ்வோம். மாசம் செம்ம மாசம் இருக்கு. தலைவர் வந்து கிளைமேக்ஸ்ல வந்து ஃபைட்டை விட கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. 2 மதங்களும் அதில் கூடுது அந்த சீனால. செந்தில் வந்து செந்தில் செம்மையா பண்ணிருக்காரு. சீன் பை சீன் பட்டைகளை பாரு. செந்திலும் சரி, மற்றபடி நடிகர் சரி, விக்ரகாந்த், மற்றபடி விஷ்ணு விஷால் எல்லாமே டாப்பாக பண்ணிருக்காங்க. அவங்களுக்கான கிடைச்ச பாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
சாங்ஸ் எப்படி?
சாங்ஸ்லாம் சூப்பராக. அதான் ஏற்கனவே கேட்டாச்சே, பட்டை கலப்புது பயங்கரமாக இருக்குது, மாசா இருக்குது.